அன்பு நேயர்களுக்கு எனது பணிவான மற்றும் இனிய வணக்கங்கள். கடக ராசிக்கார நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த வீடியோ பதிவுக்குள்ள நம்ம முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுபடை நாயகன் எம்பெருமான் முருகரை மனதார வேண்டிக்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட இந்த பதிவை ஆரம்பிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நம்ம என்னாலும் காக்கும் இணையெல்லாம் முருகனே போற்றி. மனசுல தைரியத்தை வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடக ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ரொம்ப உண்மையானவங்க, ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. அது இவங்க ரத்தத்திலேயே ஊறிய ஒரு குணம். இவங்க மத்தவங்க கிட்ட பழகும்போது முன்னாடி நிக்கிறவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்த அந்தஸ்துல இருக்காங்களா இல்ல சாதாரணமானவங்களா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. எல்லாரையும் சமமா மதிச்சு பழகுவாங்க. இவங்களுக்கு நட்புன்னா ரொம்ப முக்கியம்ங்க. நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க. இன்னும் சொல்லப்போனா தன்னோட நண்பனுக்காக தன்னோட உயிரையே கொடுக்க கூட இந்த கடக ராசிக்காரங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு ஆண்டவனே துணை என்றுதான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வில்லை விட்டு கிளம்பின அம்பு எப்படி குறி தவறாதோ அதே போல இவங்களும் தங்களுடைய குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்றவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடக ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்களையும் சந்திச்சுட்டு வர்ற பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க ஆரோக்கியமாவும் நிம்மதியாவும் இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி போராட்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா இப்படி கேட்டு காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசு குமுறது எனக்கு நல்லாவே கேக்குதுங்க.
கடக ராசிக்காரர்களே, கொஞ்சம் நிதானமா யோசிங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை, இந்த இருண்ட காலம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், பெரிய பெரிய கனவுகள் எல்லாமே இனி நிறைவேற போகுது. ரொம்ப நாளா தடைப்பட்டிருந்த திருமணங்கள் இனி கைகூட போகுது. திருமணமாகாதவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்ச தம்பதிகளுக்கு இனி மழலை செல்வம் மடியில தவழ போகுது. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமா நீங்க சந்திச்ச வம்பு வழக்குகள், கோர்ட் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் இனி உங்க கைக்கே வந்து சேரும். இதுவரைக்கும் உன்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள், உதறி தள்ளின உறவுகள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்க. உங்களை மதிச்சு தேடி வருவாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி காலபுருஷ தத்துவத்துல நாலாவதா வரக்கூடிய ராசி தான் நம்ம கடக ராசி. இந்த கடக ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம். இந்த கடக ராசிக்கு அதிபதியா வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, குளிர்ச்சியான அந்த சந்திர பகவான். இவங்களுக்கு நட்பு ராசிகளா இருக்கக்கூடியது ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். இவங்க எல்லாரும் கடக ராசிக்கு எப்போதும் துணையா இருக்கக்கூடிய நட்பு ராசிகள். கடக ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட்டு எப்பேற்பட்ட கடினமான வேலையையும் ரொம்ப திறமையா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குங்க. மத்தவங்க யாராவது ஐயோ இந்த வேலையை என்னால செய்ய முடியாதுப்பா அப்படின்னு எதை ஒதுக்கி வைக்கிறாங்களோ அதை கூட நம்ம கடக ராசிக்காரங்க அழகா திட்டம் போட்டு நுணுக்கமா செஞ்சு அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. விடாமுயற்சி இருந்தா வாழ்க்கையில எந்த ஒரு உயரத்தையும் நம்மால எட்டி பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை முழுமையா நம்புறவங்க இவங்க. தன்னுடைய சொந்த வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை பத்தி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருக்கமான உறவுகளுக்கோ இல்ல நண்பர்களுக்கோ ஒரு கஷ்டம்னு வந்துட்டா போதும், உடனே ஓடி போய் அவங்களுக்கு ஒத்தாசையா நின்னு உதவி செய்வாங்க. இந்த பதிவு முழுமையாவே இந்த கடக ராசிக்காரர்களுக்காகத்தான் நம்ம பார்க்கிறோம். கடக ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே உழைக்கிற திறமை, அபாரமான கற்பனை வளம் மற்றும் கலைகள் மேல ஒரு தனி பிரியம் இருக்கும். ஒரு வேலைய இவங்க ஒரு தடவை பார்த்தாலே போதும், அதை உடனே அப்படியே செஞ்சு முடிக்கிற திறன் இவங்க கிட்ட இருக்கு. ஒழுக்கம், தன்னம்பிக்கை, தைரியம் இது மூணும் கடக ராசிக்காரர்களோட அடையாளமே சொல்லலாங்க. ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அந்த நிர்வாகத்திறன், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இவங்க கிட்ட சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மை, அதே சமயம் தன் குடும்பம் மற்றும் குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக ஓயாம உழைக்கிற குணம், இதெல்லாம் கடக ராசியோட மிகப்பெரிய சிறப்பம்சங்கள். கவனிங்க நேயர்களே, ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த நான்கு முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியால கடக ராசிக்காரர்களோட தலையெழுத்தே மாறப்போகுதுங்க. சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் அதிபதிகள் கடக ராசியை நேரடியாக பார்க்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்கள் கிடைக்க போகுது. நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து உங்க தசாபுத்தியை ஒரு முறை சரிபார்த்துக்கோங்க. இந்த கிரக பெயர்ச்சி மூலமா கிடைக்கக்கூடிய நன்மைகளை முழுமையா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில முன்னேறணுங்க. உண்மை சொல்லப்போனா கடந்த ரெண்டு மாசமா நம்ம கடக ராசிக்காரங்க தூக்கம் இல்லாம, நிம்மதி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கடன் பிரச்சனை ஒரு பக்கம், பொருளாதார நெருக்கடி இன்னொரு பக்கம், வேலை மற்றும் தொழில்ல பல சரிவுகள், தாய் மற்றும் தந்தையோட உறவுல கசப்பு, அது மட்டும் இல்லாம அடிக்கடி வர்ற உடல் உபாதைகள் மற்றும் எதிர்பாராத மருத்துவ செலவுகளால நீங்க ரொம்பவே அவதிப்பட்டு வந்துட்டு இருந்தீங்க. கிரகங்கள் எல்லாம் ஆறாம் இடத்துல இருந்ததால தான் உங்களுக்கு இத்தனை தடைகள் ஏற்பட்டுச்சு. குறிப்பா ரத்தம், எலும்பு, கண் வலி, வயிறு உபாதைகள், நரம்பு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருந்தீங்க. வேலை செய்யற இடத்துல கூட மேலதிகாரிகள் கிட்ட தேவையற்ற வாக்குவாதங்கள், குழப்பங்கள், கையில காசு தங்காம சேமிப்பே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கவலை அப்படிங்கிற வார்த்தைக்கே உங்க வாழ்க்கையில இடம் கிடையாதுங்க. தொழில் மற்றும் வேலையில இனி அபாரமான முன்னேற்றம்தான். இனிமேல் உங்களை வாட்டி வதைச்ச பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சு வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். எக்காரணத்தை கொண்டும் உங்க தைரியத்தை மட்டும் விட்டுடாதீங்க. அந்த தைரியம்தான் உங்களை வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. இந்த கிரகப் பெயர்ச்சியால கடக ராசிக்கு கிடைக்க போற நன்மைகளை பத்தி இப்போ நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்க. ரொம்ப நாளா கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமணம் நடக்கும். ஜனவரி பதினைந்துக்கு அப்புறம் திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமா முடியும். நீங்க காதலிச்ச நபரோடே கல்யாணம் நடக்கவோ இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கவோ அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களை போட்டு பிழிஞ்சு எடுத்த கடன் பிரச்சனை, பகை, எதிரிகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். இனி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும் பாருங்க.
நீங்க எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களா? வெளிநாட்டுக்கு அதிபதியான புதன் செவ்வாயுடன் சேர்ந்து சூரியன் கடக ராசியை பார்க்கிறதுனால உங்களுக்கு வெளிநாடு போற யோகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அப்பா அல்லது அம்மா மூலமா கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப சாதகமா இருக்கு. தலைமை பதவி, ப்ரமோஷன், ப்ரொமோஷன் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல தேடி வரும். உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை வேண்டாம்னு போன உறவுகள் உங்களை தேடி வந்து பேச போறாங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அடுத்தடுத்து விசேஷமா நடக்க போகுது. இப்போ நம்ம கடக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாம். முதல்ல புனர்பூசம் நட்சத்திரம். இவங்க ரொம்ப அமைதியானவங்க, அடக்கமானவங்க, ஒரு நல்ல ஒழுக்கம் மற்றும் திறமை உடையவங்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, அடுத்தவங்களை ஏமாத்தவும் தெரியாது. இப்போதைக்கு நீங்க சில கஷ்டங்கள், வம்பு வழக்குகள், உடல்நிலை பாதிப்புகளை சந்திச்சிருக்கலாம். ஆனா இனி படிப்படியா இதெல்லாம் குறையும். உங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா சுப செலவுகள் நடக்கும். புது வீடு வாங்குறது, கணவன் மனைவி ஒற்றுமைன்னு எல்லாமே சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கத்துக்கு குறையே இருக்காது. டீச்சர் வேலை, டீச்சிங் ப்ரொஃபஷன் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் யோகங்கள் உங்களை தேடி வரும். குடும்பத்திலிருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கும். கல்யாண தடைகள் விலகி சுப காரியங்கள் நடக்கும். அடுத்ததா பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அருமையான மாசமா அமைய போகுதுங்க. நீங்க எப்பவுமே இருபத்து நான்கு மணி நேரமும் ஓயாம உழைக்க தயாரா இருப்பீங்க. இனி அந்த கஷ்டம் காணாம போயிடும். குறிப்பா ஜூன் மாசத்திலிருந்து நீங்க எதை தொட்டாலும் அது பொன்னாகும், தொட்டதெல்லாம் தொலங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலம் அமைய போகுது. சண்டை, சச்சரவு, தாமதம் எல்லாம் விலகும். வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் அரசு பதவியில இருக்கிறவங்களுக்கும் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கடைசியா ஆயிலியம் நட்சத்திரம். நீங்க ரொம்பவே புத்திசாலிங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு சிந்திச்சு செயல்படுற நிதானம் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு இனிமே கெட்டது நடக்க வாய்ப்பே இல்லை. நல்லது மட்டுமே நடக்கும். இவ்வளவு காலமா மருத்துவ செலவு, கடன், சேமிப்பு இல்லாத நிலைன்னு நீங்க தடுமாறிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இனிமே நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. I T field, I T field, banking banking, commission வியாபாரம், டிரைவர் வேலை செய்யறவங்க என எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றம் காத்திருக்கு.
பதவி உயர்வும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே சாதிப்பீங்க. உங்க ஆசைகளும் கனவுகளும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. பொதுவா மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனா அந்த ஆசையை அடையணும்னு வெறும் கனவு மட்டும் கண்டா போதாதுங்க. முழு மனசோட அந்த ஆசையை அடையறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு யோசிக்கணும். அதுக்கான திட்டங்களை தீட்டி தினந்தோறும் உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இனி உங்களோட எல்லா நியாயமான ஆசைகளும் நிறைவேறும். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான ஆசை என்ன? அந்த பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணுங்கிறது தான். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதுக்காகத்தான் மனுஷன் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த ஓட்டத்துல நம்ம வாழ்க்கைய ரசிக்க மறந்துடுறோம். வாழ்க்கைய ஒரு போராட்டமாவே நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவனா? இல்ல விதவிதமா சாப்பிடுறவனா? யாருமே இல்லைங்க. யார் ஒருத்தர் எந்த நோயும் இல்லாம, மனசுல கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ, அவர்தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த நிம்மதி அப்படிங்கிற யோகம் இந்த மாசம் உங்களுக்கு அமையப் போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீருக்கு உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. மனசுல இருந்த பாரம் இறங்கி நீங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க சிரிப்பு இனி உங்க குடும்பத்துல நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.